தமிழ்நாட்டிலேருந்து எந்த மூலையிலேருந்து கேட்டாலும் எங்ககிட்ட உங்களுக்கு இமிடியேட்டாக ஃப்ரீ டெலிவரியில் கொடுக்கறதுக்கு அத்தனை ரொட்டவேட்டர் இருக்குது, அத்தனை மாடல் இருக்குது. ஹோல்சேலில் ப்ரைஸு என்ன இருக்கோ அந்த ப்ரைஸை கஸ்டமர் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். நம்ம கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உள்ளே வந்து இதனால் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு ராடு வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக எல்லா பிராண்ட்லேயுமே வந்து பார்த்தோன்னா ரெகுலர் மாடலில் வந்து கிரீஸ் டைப்பு இல்லைனா வந்து பார்த்தோன்னா நார்மலாக கப்பு மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆயில் கப்பு கொடுத்துருக்காங்க. குறைஞ்சது 6 மாதம், அதிகபட்சம் 1 வருஷம் தான் கொடுப்பாங்க. ஆனால் 2 வருஷம் வாரண்டி கொடுக்குற ஒரே கம்பெனி ரோட்டோகிங் மட்டும்தான். ஸோ இது எங்கே யூஸ் பண்ணுவாங்க, ஏன் இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க, ஏன் கும்கின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா, சேடைக்கு விட்டாலும் ராஜாவாக இருக்கும், புழுதிக்கு விட்டாலும் ராஜாவாக இருக்கும். அதுதான் இந்த சாம்பியன்ற நேமே வந்து வச்சது காரணம் அதுதான். ரொட்டவேட்டருக்கெல்லாம் கிங்குன்னு சொல்கிற அளவுக்கு இவங்க வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நல்ல தரமான ரொட்டவேட்டர்னால் அது ரோட்டோகிங் தான். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Anegan Motors டீலர் ஐயப்பன் பேசுகிறேன். Anegan Motors எது சூஸ் பண்ணாலும் பெஸ்ட்டாக சூஸ் பண்ணுவாங்க. அப்படி சூஸ் பண்ண ஒரு பிராண்டை தான் வந்து பார்த்தோன்னா ரோட்டோகிங். ஏன் நாங்கள் ரோட்டோகிங் சூஸ் பண்ணோம் அப்படின்னா, ரோட்டோகிங்ன்றது கடந்த 8 வருஷமாக வந்து ரொட்டவேட்டர் வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லா ஸ்டேட்லேயுமே. இந்தியா ஃபுல்லாக வந்து நல்ல நேம் வாங்கியிருக்கு. இங்கே பழைய நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா Rotoking rotavators வந்து நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ அந்த ஒரு பழமையான ரொட்டவேட்டரு இப்போ 8 வருஷமாக வந்து ஃபீல்டில் இருக்கிற ரொட்டவேட்டர் இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக Anegan Motors நாம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட 17 வகையான ப்ராடக்ட் வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சாயிலுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா ப்ராடக்ட் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிரபலமான இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்னு சொன்னாவே, அக்ரிகல்ச்சர் ஓரியன்ட் சொன்னாவே வந்து பார்த்தோன்னா அதுக்கான ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டம் தான் வந்து பார்த்தோன்னா ராஜ்கோட்டு. அந்த ராஜ்கோட் வந்து பார்த்தோன்னா குஜராத் என்ற மாநிலத்தில் இருக்குது. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா முழுமையாக நல்லா தயார் பண்ணி நமக்காக கொடுத்துட்ருக்காங்க. இது இந்த கம்பெனியோடைய மிக முக்கியமான டீட்டெயில் ஒன்று சொல்லணும், எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். கடந்த 35 ஆண்டுகளாக வந்து பார்த்தோன்னா எல்லா டாப் பிராண்டு கம்பெனிகளுக்கும் கியர் சப்ளை பண்ணுறது, கிரவுண்ட் சப்ளை பண்ணுறது, இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க இவங்க தான் வந்து வெண்டாராக இருந்திருக்காங்க. இவங்ககிட்ட தான் வாங்கி எல்லாமே வந்து ரொட்டவேட்டர் ரெடி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ரெடி பண்ணி மற்ற பேரில் வந்து வெளியில் சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ கடந்த 8 ஆண்டுகளாக வந்து பார்த்தோன்னா அந்த பொருளை வச்சுட்டு நாமளே கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் ரோட்டோகிங் என்ற பிராண்டை உருவாக்கி இப்போ கடந்த 8 ஆண்டுகளாக பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பிராண்டை எடுத்து இப்போ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ண போகிறோம். பூத்தோட்டம் வச்சுருக்கிறவங்கலேருந்து மரம் வச்சுருக்கிற வரையிலும், வயல் வச்சுருக்கிறதுலேருந்து கரும்பு வச்சுருக்கிற எல்லா விதமான அக்ரி ஓரியன்டான இம்ப்ளிமெண்ட் வந்து பார்த்தோன்னா இவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்ககிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட் பற்றி ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம ரோட்டோகிங்கில் நம்மகிட்ட 3 அடி ரொட்டவேட்டர்லேருந்து அதிகபட்சமாக 12 அடி ரொட்டவேட்டர்லையும் இருக்குது. ஸோ முதல்ல வந்து பார்த்தோன்னா நம்ம மினி சீரீஸை பார்த்துடலாம். மினி சீரீஸில் வந்து பார்த்தோன்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது 3 அடி ரொட்டவேட்டர். இந்த 3 அடி ரொட்டவேட்டர் வந்து பார்த்தோன்னா சின்னதாக இருந்தாலும் கச்சிதமாக, அதாவது பார்த்தோன்னா குவாலிட்டியை வந்து கொஞ்சம் பெரிய ரொட்டவேட்டருக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. அதனோட இந்த கியர் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன ரொட்டவேட்டர் மற்ற பிராண்டில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே நல்லா ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்காங்க. ஒரு மினி வேரியண்ட்டில் வந்து பார்த்தோன்னா பெரிய ரொட்டவேட்டருக்கு தேவையான என்ன அம்சம் வேணுமோ அத்தனையும் வந்து பார்த்தோன்னா ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்மக்கிட்ட இந்த 15 HP ரேஞ்சில் இருக்கிறவங்க, 25 HPக்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா இந்த ரொட்டவேட்டர் எடுத்து பயன்படுத்தலாம். இது அதிகப்படியாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் பாக்குத்தோப்பு வச்சுருக்கவங்க வந்து பார்த்தோன்னா இந்த ரொட்டவேட்டர் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 3.25 அடியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ரொட்டவேட்டர் கொடுத்துருங்க. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு மீட்டர்னு சொல்லுவாங்க. ஒரு மீட்டர்னால் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட வந்து 3.25 அடி வர ரொட்டவேட்டர். இந்த ரொட்டவேட்டர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அதிகப்படியாக வாழையில் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன குறுகலான இடத்துல ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து மினிமம் வந்து 15 HPலேருந்து 25 30 HP வரலையும் இருக்கிற இந்த ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து 16 பிளேடு ரொட்டவேட்டர், இது வந்து 20 பிளேடு ரொட்டவேட்டர். ஸோ இந்த 20 பிளேடில் ரொட்டவேட்டர் என்ன ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்கன்னா, நார்மலாக வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து உள்ளே வந்து டஸ்ட்டு ஹப்பு தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹப்புக்கு மேலே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேஃப்டிக்காக இன்னொரு வந்து சேஃப்டி சீல் கொடுத்துருக்காங்க. இந்த சேஃப்டி சீல் கொடுக்கறதுக்கான காரணம் என்னென்னா, நமக்கு வந்து அந்த ஹப்பு வந்து தேய்மானம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சீலை வந்து அடிக்கடி போகும், ஆயில் வந்து லீக்கேஜ் ஆகும், இதனால் பிரச்சனை நிறையா வரும். ஸோ அது அந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக ஸோ மேலே வந்து நமக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வந்து ஹப்பு வந்து கவர் பண்ணி கொடுத்ததால நமக்கு தேய்மானம் கம்மியாகும். ஸோ தேய்மானம் இல்லைன்னா நமக்கு லாங் லைஃப் வரும். ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு மினி டிராக்டரில் இந்த அளவுக்கு ஒரு கஸ்டமருக்கு என்ன தேவையோ, ஒரு கஸ்டமருக்கு வந்து பார்த்தோன்னா பொருளாதார ரீதியாகவும் சரி, அதாவது பார்த்தோன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து குறைக்கணுன்றதுக்காக இவங்க டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த ரொட்டவேட்டர் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது மினி சீரீஸில் நம்ம மூணாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 4 அடி ரொட்டவேட்டர். இது இந்த ரொட்டவேட்டரில் என்ன ஸ்பெஷல்னா அதிகப்படியாக வந்து பார்த்தோன்னா இந்த முந்திரி தோப்புக்குள்ளே ஓட்டுறதுக்கு வந்து இதை பயன்படுத்துவாங்க. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 24 பிளேடு, நம்மகிட்ட 16, 20, 24 என்ற பிளேடு இருக்குது. ஸோ இந்த மினி சீரீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனுடைய கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய, அதாவது 36 பிளேடு 42 பிளேடில் இருக்கிற பெரிய மண்டை எப்படி இருக்கோ, அதாவது அந்த கியர் பாக்ஸ் எப்படி இருக்கோ அதே சைஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஹெவியாக கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேஃப்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கார்டு, அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு முழுக்க முழுக்க நமக்கு நல்லா வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும், தேய்மானம் கம்மியாகும், நமக்கு விவசாயிகளுக்கு வந்து பார்த்தோன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் அதை கொடுக்கும். இந்த மினி சீரீஸில் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு மாடல் இருக்குது. அதாவது ரிவர்ஸ் ஃபார்வர்ட் ரொட்டவேட்டர்னு சொல்லுவாங்க. அது எதுக்காகனா நம்மளுடைய கரும்பு கால் வந்து பார்த்துருப்போம், 4 அடி பாரு 5 அடி பாரு போட்டிருப்பாங்க. சில பேர் கை டில்லர் வந்து பவர் டில்லர் யூஸ் பண்ணுவாங்க, பவர் வீடர் பவர் டில்லர் ரொம்ப கஷ்டப்பட்டு யூஸ் பண்ணாங்க. ஸோ அதேமாதிரி அந்த ரொட்டவேட்டர் நம்ம வாங்கி மினி டிராக்டரில் யூஸ் பண்ணிட்டோம்னா அதுவே என்ன பண்ணோம், மண்ணை வந்து களை கொத்தி பார் மடித்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து அழகாக ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ரிவர்ஸ் ஃபார்வர்ட் ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணுறதால நமக்கு வந்து நிறையா வேலைகள், நிறைய நேரத்தையும் மிச்சம் பண்ணும். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஈல்டு வந்து அதிகமாக கொடுக்கறதுக்கான வேலையும் கொடுக்கும். அதாவது மண்ணை வந்து பொச பொசப்பாக்கி வேர்களுக்கு, கரும்புகளுக்கு வேர்களுக்கு வந்து ஆக்சிஜன் அதிகமாக கொடுக்கறதுக்கான வேலையை இந்த ரிவர்ஸ் ஃபார்வர்ட் ரொட்டவேட்டர் கொடுக்கும். அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தோன்னா பெரிய சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது 36 பிளேடு. இதை வந்து நம்ம மினிமம் வந்து பார்த்தோன்னா 35 ஹெச்பிலேருந்து நம்ம 60 ஹெச்பி வரலையும் யூஸ் பண்ணுறதுக்கான நம்மகிட்ட இம்ப்ளிமெண்ட் இருக்குது, ரொட்டவேட்டர் இருக்குது. ஸோ அதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ இது வந்து ரெகுலர் சீரியஸு. இந்த ரெகுலர் சீரியஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உங்களுக்கு ஃபுல் ஷாஃப்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஃபுல் ஷாஃப்ட்டு கொடுத்து நல்ல ஹெவியான ஹை குவாலிட்டியில் வந்து பார்த்தோன்னா எங்கள் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் நார்மலான டிராக்டர்லேருந்து ஹை ஸ்பீட் டிராக்டர் எதுவாக இருந்தாலும் இதில் போட்டு ஓட்டலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்தோன்னா பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும், நல்ல ஸ்பீடு இருக்கும். எவ்வளோ ஸ்பீடு ஓட்டினாலும் அவங்களுக்கு வந்து கியர் பாக்ஸ் எதுவுமே ஆகாது. இதோடைய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ சேத்துல ஓட்டினாலும் இந்த கியர் பாக்ஸ் அடியே வாங்காது. அதான் அந்த வண்டி இந்த ரெகுலர் மாடலோடைய ஸ்பெஷலு. அதையும் தாண்டி கஸ்டமருக்கு வந்து பார்த்தோன்னா விவசாயிகளுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு ரொம்ப கம்மி. இப்போ வந்து நம்ம மல்டி கியரு இந்த மாதிரி நம்ம அதிகப்படியான கியர் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தோன்னா செலவுகள் அதிகமாக வைக்கும், டேமேஜ் ஆனதுன்னா. ஆனால் இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த மாதிரி செலவுகள் அதிகமாக வைக்கவே வைக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி வந்து எடுத்தோம்னா நம்ம ஏரியாவுக்கு டெல்டாவிலேருந்து சரி, இல்லை நம்ம தமிழ்நாட்டில் இதர ஏரியாவில் வந்து சேடைக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க இந்த ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணலாம். இதில் நாம் சொன்ன முன்னாலே ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். அதாவது உள்ளாக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது இன்சைடு பிளேடும் இருக்குது, அவுட் சைடு பிளேடும் இருக்குது. இன்சைடு பிளேடு வந்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், இல்லை அவுட் சைடு வேணும் அப்படின்றவங்க நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இன்னொன்று, நீங்கள் ஃபீல்டில் ஓட்டும் போது உங்களுக்கு சேறு அதிகமாக பிடிக்காமல் இருக்கிறதுக்காக உங்கள் டிசைன் வந்து கர்வ் டிசைன் கொடுத்துருக்காங்க. சேறு வந்து பார்த்தோன்னா அதிகமாக வந்து உங்களுக்கு தங்கவே தங்காது. ஸோ இது ஒரு கம்மியான ஒரு நார்மலான பட்ஜெட்டில் நல்ல தரமான ரொட்டவேட்டர் வாங்கணும்னா நீங்கள் இந்த ரொட்டவேட்டர் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ரோட்டோ கிங்கில் பார்க்கக்கூடிய சீரிஸ் வந்து ஹெவி டியூட்டி மாடலு. ஹெவி டியூட்டினா இது வந்து செமி சாம்பியன் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தோன்னா நல்லா கியர் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ளஸ்ஸு இது வந்து அதிக குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தோன்னா 40 ஹெச்பிலேருந்து நம்ம 50 ஹெச்பி 55 ஹெச்பி வரலையும் நம்ம இந்த ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணலாம். இது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங் வந்து 4 வகையான ஸ்ப்ரிங் கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காகனா நம்ம பரம்பு வந்து பார்த்தோன்னா பெண்டாகாமல் இருக்கிறதுக்காகவும், ப்ளஸ் இப்போ லெவல் வந்து ஒரே மாதிரியாக சீராக இருக்கிறதுக்காகவும் வந்து பார்த்தோன்னா ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. அது 4 ஸ்ப்ரிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இந்த மாடலில். நம்ம பார்த்த 20 பிளேடு, 24 பிளேடு, ரெகுலர் சீரீஸு, இப்போ இருக்கிற ஹெவி டியூட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பைப் இருக்கும். இந்த ஃபுல் பைப் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா நம்மளுடைய ரொட்டவேட்டர்லேருந்து, அதாவது டிராக்டர்லேருந்து வர ரொட்டேஷன் பண்ணும்போது நமக்கு வைப்ரேஷன் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அந்த வைப்ரேஷனை வந்து பார்த்தோன்னா ஒன் சைடாக இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நமக்கு ஃபுல் லென்த் வந்து பைப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து பேலன்ஸாக போகிறதுக்கும் ப்ளஸ் வந்து வைப்ரேஷன் கம்மி பண்ணுறதுக்கும் ப்ளஸ் வந்து கீர் வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் ஒரே லெவலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த சாஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல் ஃபினிஷிங்கு நல்ல ஹெவி டியூட்டியாக அருமையாக கொடுத்துருக்காங்க. நம்ம அதிகப்படியாக அந்த ட்ரை லேண்டில் போட்டு ஓட்டுறதுக்கு ப்ளஸ் கல்டிவேஷன் போட்டு ஓட்டும் போது வந்து பார்த்தோன்னா இந்த ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டும் போது நமக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதாவது கட்டி கட்டியாக இருக்கிறது எல்லாமே நல்லா தூளாக்கணும்னா இந்த ரொட்டவேட்டர் வந்து நீங்கள் வாங்கி ஓட்டலாம். இதனுடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 அடி ரொட்டவேட்டர். இப்போ நம்ம பார்த்தோம் இதுக்கு முன்னாடி ரெகுலர் மாடல் பார்த்தோம், அது வந்து 5 அடி, இது வந்து 5.5 அடி. 5.5 அடி ரொட்டவேட்டர் வேணுன்றவங்க நீங்கள் ஹெவி டியூட்டியில் இந்த மாடல் கேட்டு வாங்கலாம் நீங்கள். அடுத்து வந்து ரெகுலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 42 பிளேடு உங்களுக்கு 6 அடி ரொட்டவேட்டர் இருக்குது. இது வந்து குறைஞ்சபட்சம் 45 HP tractor உள்ளவங்க இந்த வண்டியை இந்த ரொட்டவேட்டர் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஷேடை ஓட்டுறதுக்கும் கரும்பில் வந்து அதிகமாக ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தோன்னா நல்லாயிருக்கும். அதையும் தாண்டி கரடு முரடான இடத்துல ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த ரொட்டவேட்டர் உங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்கும். நமக்கு ஹெவி டியூட்டியில் 36 பிளேடு பார்த்தோம். ஸோ அதே தான் வந்து 42 பிளேட்லையும். இப்போ இது நான் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆஃப் பைப்பு இருக்குது. இதில் வந்து இல்லை எனக்கு வந்து பார்த்தோன்னா ஃபுல் பைப்போட வேணும் அப்படின்னு வேணும்னு கேட்டிங்கன்னா ஹெவி டியூட்டியில் அது வந்து 42 பிளேடு 6 அடி ரொட்டவேட்டரை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தோன்னா அதே ஹெவி டியூட்டியில் மல்டி கியர் பாக்ஸ் வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். மல்டி கியர் பாக்ஸு நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதிகப்படியான ஹை ஸ்பீடில் யூஸ் பண்ணும்போது நமக்கு மல்டி கியர் பாக்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கும், ஓவர் ஹீட் ஆகாது. ஸோ அதனால் நமக்கு வந்து பார்த்தோன்னா லேண்டில் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது நமக்கு அதிகப்படியான வேலை, அதாவது ஹை ஸ்பீடில் ஓட்டும் போது நமக்கு எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நமக்கு வந்து ரொட்டவேட்டர் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மல்டி கியர் வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து மைலேஜ் பர்பஸில் வந்து டிராக்டர் வந்து அதிகமாக கொடுக்கும். ஸோ அதனால தான் வந்து சில பேர் வந்து எனக்கு மல்டி கியர் வேணும் அப்படின்னு வந்து சஜஷன் பண்ணுறது. அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு நம்மக்கிட்ட அதுக்கான ரொட்டவேட்டரும் இருக்குது. ஸோ அதனால் பேசிக் மாடலேருந்து ஹை லெவலில் இருக்கிற எல்லா டெக்னாலஜி உள்ள ஆப்ஷனோடையே இருக்கிற ரொட்டவேட்டர் நம்மகிட்ட இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நமக்கு multi gear heavy duty rotavator. So நம்ம ரெண்டு ரொட்டவேட்டர் பார்த்துட்ருக்கோம். ஒன்று வந்து ஹெவி டியூட்டி மாடலு, இன்னொன்று வந்து சாம்பியன் மாடல். ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இப்போ பேசிக்காக சொல்லணும்னா இது வந்து ஸ்ட்ரிப் டைப்பு, அதை வந்து பார்த்தோன்னா பட்டை டைப்பு யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து இந்த மாதிரி டைப்பும் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது பார்த்தோன்னா நமக்கு ஷீட்டு, அதாவது கூண்டு டைப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு ஏரியாவில், அதாவது கொங்கு பெல்ட்டில் வந்து பார்த்தோன்னா அதிகமாக இதை லைக் பண்ணுவாங்க. ஸோ இல்லை எங்களுக்கும் அதை மாதிரி வேணும்னா நீங்கள் கேட்டிங்கன்னா இதே ஹெவி டியூட்டி மாடலில் கேட்டால் கூட நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மாடலு சாம்பியன். சாம்பியன் பேருக்கு ஏற்ற மாதிரி இது எந்த ஃபீல்டுக்கு வந்து பார்த்தோன்னா உகந்த ரொட்டவேட்டர். இது எந்த இடத்துல விட்டாலும், சேடைக்கு விட்டாலும் ராஜாவாக இருக்கும், புழுதிக்கு விட்டாலும் ராஜாவாக இருக்கும். அதுதான் இந்த சாம்பியன்ற நேமே வந்து வச்சது காரணம் அதுதான். சில பேர் வந்து அதிகமாக வந்து களிப்பான பகுதிகளை ஓட்டுவாங்க, சேறு அதிகமாக பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த வண்டியை, இந்த ரொட்டவேட்டர் சாம்பியன்ன்ற மாடல் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஹை கிளியரன்ஸ் கிட்டத்தட்ட 4 இன்ச்சு ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள்.
இந்த 4 இன்ச்சு ஸ்பேஸ் இருக்கிறதால உங்களுக்கு வந்து அதிகப்படியான சேர் வந்து பிடிக்காது. இந்த சேர் பிடிக்காமல் இருக்கிறதால நமக்கு இன்னும் என்ன அட்வான்டேஜ்னா, இந்த பிளேடு வந்து தேய்மானம் ரொம்ப கம்மியாகும், நமக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாகும். கிட்டத்தட்ட இப்போ 200 ஹவர் ஓடுதுன்னா ஒரு சில இடத்துல நார்மலாக ஓட்டும் போது 100 ஹவரில் பிளேடு தேஞ்சிடுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இடத்துல ஹை கிளியரன்ஸ் வச்சு ஓட்டும் போது இன்னும் ஒரு 20 ஹவர் 30 ஹவர் சேர்ந்து நமக்கு ஓடும். ஸோ அதனால் நமக்கு ஒவ்வொரு ஹவருக்கும் வந்து பார்த்தா நமக்கு பிளேடோடைய காஸ்ட் வந்து சேவிங்ஸ் மாதிரி தான். அதையும் தாண்டி நார்மலாக சில பேர் வந்து வாடகைக்கு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா டெப்த் இல்லாமல் ஓட்டுவாங்க. நான் சில பேர் வந்து டெப்த்து போட்டு ஓட்டணும், அதுக்கான ரொட்டவேட்டர் எங்கிட்ட இல்லை அப்படிங்கிற நினைக்கும் போது நீங்கள் இந்த சாம்பியன் ரொட்டவேட்டர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லா டெப்த்து போட்டு ஓட்டலாம். டெப்த்து போட்டு ஓட்டுறதால என்ன ஃபார்மருக்கு யூஸ்னா, ஆழம் அதிகமாகும் போது நமக்கு ஆக்சிஜன் அளவில் அதிகமாக கிடைக்கும், ஈல்டு வந்து பார்த்தா நமக்கு அதிகமாக கிடைக்கும். வேர்களுக்கு எந்த அளவுக்கு ஆக்சிஜன் போதோ அந்தளவுக்கு வந்து நமக்கு பயிருடைய மகசூல் வந்து அதிகமாக வரும். அந்த மகசூல் அதிகமாக வந்துன்னா அந்த ஃபார்மர் வந்து 10 ரூபா 20 ரூபா சேர்த்து சம்பாதிப்பான். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தோன்னா நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சாம்பியன் ரொட்டவேட்டர் உங்களுக்கு கை கொடுக்கும். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது கும்கி. பார்த்தாவே தெரியும் பிரம்மாண்டமாக இருக்கும். பேருக்கு ஏற்ற மாதிரி ரொட்டவேட்டரும் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ வெயிட்டு, கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா 3/4 டன்னுடைய ரொட்டவேட்டர் இது. ஸோ இது எங்கே யூஸ் பண்ணுவாங்க, ஏன் இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க, ஏன் கும்கின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா, இது அதிகப்படியான வேலை வந்து செய்யணும். அதாவது ரொம்ப ஸ்லோவான இடத்த, அதாவது ஸ்லோவான ஸ்பீடில் நல்ல ஹெவியான வேலை செய்கிறதுக்கு தான் அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம், எப்போ எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகப்படியாக வாழை ஓட்டுறவங்க இதை பயன்படுத்துவாங்க. இப்போ குச்சி வந்து போட்டிருக்காங்க, கிழங்கு பயிரிட்டிருக்காங்க, அந்த இடத்துல வந்து அதை அரைக்கிறதுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். கொய்யா கன்று வச்சுருக்காங்க, அந்த இடத்துல ஓட்டுறதுக்கு அந்த கொய்யா கண்ணெல்லாம் வந்து தூளாக்கிறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய டாப் பிராண்ட் வேணால் நீங்கள் கையில் எடுத்துங்க. ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷல் கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு நான் காமிக்கிறேன். நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிராண்ட்லையுமே ஒரு நம்ம வாழை ஓட்டும் போதோ இல்லை ஒரு கொடியை ஓட்டும் போதோ இல்லை வந்து பார்த்தோன்னா குச்சி நொறுக்கும் போதோ வந்து பார்த்தோன்னா நிறைய இந்த ரோலரில் வந்து சிக்கிக்கும். அப்படி சிக்கினதை வந்து பார்த்தோன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உள்ளே வந்து இதனால் நடுவில் வந்து பார்த்தோன்னா ஒரு இரும்பு ராடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து விவசாயிகளுக்காக அந்த இடத்துல வந்து என்ன சிரமப்படுறாங்களோ அந்த சிரமம் இல்லாமல் ஒரு வேலை நடக்கணும்னா இந்த மாதிரி ரொட்டவேட்டர் எடுத்திங்கன்னா நடக்கும். ஸோ அந்த மாதிரி யோசித்து பண்ணது தான் இந்த கும்கியோட வாழை தோட்டத்துக்கு ஓட்டுறதுக்கு ஸ்பெஷல் மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வாங்கினீங்கன்னா உணர்வுபூர்வமாக வந்து பார்த்தோன்னா எல்லார்ட்டையும் தைரியமாக நீங்களே சொல்லுவீங்க, எடுத்தால் Rotoking rotavator எடுங்க அப்படின்னு நீங்களே சஜஷன் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு டிசைன் பண்ணி ஃபார்மருக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எந்த மூலையிலேருந்து கேட்டாலும் எங்ககிட்ட உங்களுக்கு இம்மிடியேட்டாக ஃப்ரீ டெலிவரியில் கொடுக்கறதுக்கு அத்தனை ரொட்டவேட்டர் இருக்குது, அத்தனை மாடல் இருக்குது. கிட்டத்தட்ட எங்ககிட்ட 300 ரொட்டவேட்டர் வந்து நாம் இறக்கி வச்சுருக்கிறோம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து கூப்பிட்டாலும் உங்களுக்கு கொடுக்கறது ரெடியாக இருக்கிறோம். டீலர்ஸ் யாராவது எங்களுக்கு வந்து ரொட்டவேட்டர் எடுத்து நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உள்ளே வாங்க, நாங்களே ப்ரொமோட் பண்ணுறோம். உங்களுக்கு வர என்கொயரியை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் உட்காந்த இடத்துல சேல்ஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடை நாங்கள் பண்ணித்தரோம். இவ்வளோ தூரம் பிராண்டை பற்றியும் சரி, ப்ராடக்ட் பற்றியும் சரி, எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டோம். மிக முக்கியமானது வாரண்ட்டி. எல்லாருமே வந்து பார்த்தோன்னா வாரண்ட்டி என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. ஸோ எல்லா பிராண்ட்லேயும் வந்து பார்த்தோன்னா குறைஞ்சது வந்து குறைஞ்சது 6 மாதம், அதிகபட்சம் 1 வருஷம் தான் கொடுப்பாங்க. ஆனால் 2 வருஷம் வாரண்ட்டி கொடுக்குற ஒரே கம்பெனி ரோட்டோகிங் மட்டும்தான். ஸோ சின்ன மினி டிராக்டர், மினி ரொட்டவேட்டரில் இருந்து உங்களுக்கு கும்கி வரலையும் 12 அடி ரொட்டவேட்டர் வரலையும் இருக்கிற எல்லா ரொட்டவேட்டருக்குமே வந்து பார்த்தோன்னா 2 வருஷம் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. ஸோ கம்பெனி கொடுக்குதோ இல்லையோ, நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். ஸோ எங்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான எந்த வகையான மாடலாக இருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. இவ்வளோ தூரம் நம்ம பேசிட்டு கடைசியாக ரேட்டு சொல்லாமல் இருந்தால் எப்படி? ரேட்டு தானே முக்கியம். நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக வாழை மிஷின் ஓட்டுறதுக்கு இருக்கிற ரொட்டவேட்டர் ரேட்டுன்னு நீங்கள் நிறைய இடத்துல விசாரிச்சிருப்பீங்க, எல்லாருமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது அவங்கள காட்டிலும் அதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்ததால் நாங்கள் மிக குறைந்த விலையில், அதாவது 50,000 ரூபா மற்ற பிராண்டு கம்பேர் பண்ணும்போது 50,000 ரூபா மிக குறைந்த விலையில் கொடுக்குறோம். எல்லா செலவும் சேர்த்து, அதாவது உங்கள் வீடு தேடி வந்து கொடுக்கும்போது மொத்த செலவும் சேர்த்து 1,65,000க்கு இந்த ரொட்டவேட்ரு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 3/4 டன்னு வெயிட் உள்ள ரொட்டவேட்ரு உங்கள் வீடு தேடி வரும். வாழை ஓட்டுறவங்க, வாழைக்குன்னு ஸ்பெஷலாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ரொட்டவேட்ரு எடுங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ரேட்டு வைஸாகவும் சரி, குவாலிட்டி வைஸாகவும் சரி, பெர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் சரி, இதை அடிச்சுக்க உங்களுக்கு எந்த இடத்துலையும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணலாம். இதை அடிச்சுக்க எங்கேயுமே கிடையாது. 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 6 அடி ரொட்டவேட்ரு அகலம் உள்ள ரொட்டவேட்ரு, ஃபுல் சாஃப்ட்டு உள்ளது, ரெகுலர் மாடலு, சேடைக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த ரொட்டவேட்ரு. இந்த ரொட்டவேட்ரு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் ப்ரைஸாக சொல்கிறோம், வெறும் 89,000க்கு வீட்டுக்கே டெலிவரி கொடுத்துட்றோம் ஃப்ரீயாக. நீங்கள் ஆர்டர் பண்ணால் மட்டும் போதும், வெறும் 89,000 ரூபாய் நீங்கள் கொடுத்தா போதும், உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி கொடுத்துறோம். ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கே வந்து ஃப்ரீ டெலிவரி எடுத்துக்கலாம். ஸோ வீட்டிலே வந்து இறக்கி விட்டுறோம். அதையும் தாண்டி இல்லை வந்து நாங்கள் நேரில் வரோம், பக்கத்தில் இருக்க தான் டிஸ்ட்ரிக் இருக்கிறோம். இப்போ நாம் இருக்கிறது வந்து பார்த்தோன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறோம். ஸோ இங்கேருந்து நம்ம அனுப்பும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து எடுக்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் ஒரு செட்டு பிளேடு ஃப்ரீயாக கொடுக்குறோம். நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் இல்லை பக்கத்தில் இருக்கிற நாங்கள் வந்து எடுத்தோம்னா ஒரு செட்டு பிளேடோட நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபர் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ரொட்டவேட்டர் வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து பார்த்தோன்னா கரெக்டான ரேட்டில் தரமான ரொட்டவேட்டர் நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். ஸோ அந்த பொருளை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு ஸ்பேர்ஸ் பற்றி கவலைப்படாதீங்க. கிட்டத்தட்ட 30 வருஷமாக இவங்க ஸ்பேர்ஸு எல்லா ரொட்டவேட்டர் கம்பெனிலேயும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கியர் தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, அதனுடைய பேரிங் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய ஸ்பேர்ஸு நீங்கள் எந்த ரொட்டவேட்டர் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் எங்கே கேட்டாலுமே இதனுடைய ஸ்பேர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக. ஸோ உங்களுக்கு இல்லை எங்ககிட்ட தான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவில் நம்பர் தரோம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலிமா நாங்கள் ஸ்பேர் சப்ளை கொடுப்போம். அதையும் தாண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக டீலர்ஸ் ஆல்ரெடி இருக்காங்க, இன்னும் நிறைய பேரை போட்டுட்ருக்கோம். அவங்கக்கிட்ட நம்மளுடைய ஸ்பேர்ஸ் நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஸ்பேர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். சர்வீஸுடைய டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுக்குறோம். சர்வீஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அவங்களுடைய நம்பரும் நம்ம சர்வீஸ் இன்ஜினியர் நம்பரும் தரோம். ஸோ இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.